பெருமாள் சொன்னா கேட்க போறானா? உலகத்துல நம்ம சொன்னா கேட்க போறானா? மனுஷ பையன் எதையுமே செய்யுன்னு சொல்றது செய்ய மாட்டான். காரணம் ஏன் தெரியுமா?
ஏன்?
என்னைய வெட்டுறா வெட்டுறான்னு சொல்றவனை வெட்ட மாட்டான். என்னைய வெட்டாதடா வெட்டாதடான்னு கையெடுத்து கும்பிடுறவனை வெட்டுவேன்.
அது என்ன புரியலையே.
புரியாது. புரிஞ்சாதான் நீங்க பப்புன்னு போட்டுருவீல்ல. அதனாலதான் புரியாத மாதிரி சொல்லியிருக்கேன். இப்ப புரியிற மாதிரி சொல்றேன். ஏரி குளம் கம்மாயெல்லாம் என்னைய வெட்டுங்க வெட்டுங்கன்னு கூப்பிடுது. ஏன்? ஏரி கும்மா கம்மாயெல்லாம் வெட்டி தூர்வாரினா தான் தண்ணியை சேமிக்க முடியும், பிற்காலத்தில் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு வெட்ட சொல்லி கூப்பிடுது. ஒரு வயலும் வெட்டுறான்ல. மரங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடுது, என்னை வெட்டாத என்னை வெட்டாத, வெட்டினா நல்ல காற்று உனக்கு நான் கொடுக்க முடியாது, நீ தாண்டா காற்று இல்லாமல் செத்து போவே அப்படின்னு கையெடுத்து கும்பிடுது. ஆனால் அதை போய் மாங்கு மாங்குன்னு வெட்டுறேன். ஏன்? இவன் தலைகளாத்தான் செய்வான்.
ஆ.
இவன் பிறந்ததே தலைகளாத்தானையா பிறந்தான்.
அதை.
எப்படி?